நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கிறாரு. கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்ட நிலையில் மியாட் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஸோ அவருக்கு வந்துட்டு இப்போ சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழந்திருக்கிறாரு. ஆக்சுவலாக இந்த ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் ஒரு சாமானியர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி செய்தி அப்படின்ட்டு தான் சொல்லியாகணும். ஸோ விஜயகாந்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போது எழுபத்தி ஒரு வயது வந்துட்டு ஆகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா போன மாதம் இருபதாம் தேதி மருத்துவமனையில் விஜயகாந்த் அவர்கள் உடல்நல குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை பெற்று வீடு திரும்பின அவருக்கு மறுபடியும் உடல்நலம் இப்போ பாதிக்கப்பட்டு இதை தொடர்ந்து அவரை மறுபடியும் மருத்துவமனையில் அனுமதிச்சாங்க. இந்த நிலையில தான் விஜயகாந்த் அவர்களுக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருக்கிறதாகவும் மூச்சு விடுற திணறதுனால வென்டிலேட்டர் சப்போர்ட்டில் அவரை வச்சிருக்கிறதாகவும் தேமுதிக சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. இந்த நிலையில தான் விஜயகாந்தோட உடல்நிலையில பின்னடைவு இருக்கிறதா சொல்லி மருத்துவமனையும் பார்த்தீங்கன்னா அறிக்கை வந்து வெளியிட்டாங்க. அந்த தகவல் கிடைச்சதுமே தேமுதிக தொண்டர்கள் எல்லாருமே விஜயகாந்த் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் மியாட் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி நேரில் போய் கூடுனாங்க. இதனால் அங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்துச்சு. விஜயகாந்தோட வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா தொண்டர்களும் ரசிகர்களும் கண்ணீரோட நின்னாங்க. இந்த நிலையில தான் இப்போது சிகிச்சை பலன் இல்லாமல் விஜயகாந்த் அவர்கள் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த செய்தி கேட்டதுமே மருத்துவமனை முன்னாடி கூடியிருந்த தொண்டர்கள் எல்லாருமே பயங்கரமாக கதறி அழுதாங்க. உதவி இந்த மாதிரியா வந்து கேட்டவங்களுக்கு யோசிக்காம உதவுன மனிதர் இன்னைக்கு போயிட்டாரே இந்த மாதிரியா பலருமே கதறி அழுறாங்க. விஜயகாந்த் அவர்கள் தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக இருந்தப்போ பல கலைஞர்களுக்கு உதவி செஞ்சார். வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தி நடிகர் சங்கத்துக்கு உதவுனாரு. அதை எல்லாமே வேற யாராலுமே இனி செய்யக்கூட முடியாது. ஏன் கேப்டன் இன் இப்படி உடம்பு ஏன் கேப்டன் இப்படி உடம்ப பார்த்துக்காம போயிட்டீங்க? சிங்கம் மாதிரி இருந்த மனிதர் எலும்பும் தோலுமா இப்படி இறந்து போயிட்டாரே, கேப்டனுக்கு இப்படி ஒரு மரணம் வராமல் இருந்திருக்கலாம். கடந்த சில வருடங்களாகவே அவர் மருத்துவமனையும் வீடுமா தான் இருந்தார். தேமுதிக பொதுக்குழு கூட்டம் தான் விஜயகாந்த் கலந்துக்கிட்ட கடைசி கூட்டம். இந்த மாதிரியா தெரியாமல் போயிருச்சேன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு வராங்க. விஜயகாந்த் குறித்து அவருடைய ரசிகர்கள் நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கம்பீரமாக வாழ்ந்த மனுஷங்க அவர். அப்படிப்பட்டவர் தானாக நடக்க முடியாமல் உட்காரக்கூட முடியாமல் பொம்மை போல இருந்ததை பார்க்கவே வேதனையாக இருந்துச்சு. நமக்கே அப்படி அப்படின்னா கேப்டனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவர் இல்லை அப்படிங்கிறத ஏற்றுக்கிறதுக்கு மனசு ரொம்பவே கஷ்டப்படுது. ஆனால் அவர் இருந்து இப்படி கஷ்டப்பட்டதை விட போனது அவருக்கு கண்டிப்பாக நல்லது தான். கேப்டன் போல் ஒரு நல்ல உள்ளத்தை பார்க்குறது ரொம்பவே கஷ்டம். கேட்டால் கூட உதவி செய்யாமல் ஓடுற ஆட்கள் இருக்கிற இந்த உலகில் கேட்காமலேயே உதவி செஞ்சவர் தான் அந்த மதுரைக்கார மனுஷன். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். இனியும் நீங்கள் அந்த உலகத்தில் இருந்து கஷ்டப்பட வேண்டாம். இந்த மாதிரியா கடவுளே அவரை தங்கிட்ட அழைத்துக்கிட்டாரு போல இந்த மாதிரியா அவருடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா வேதனையோட தெரிவிச்சுட்டு வராங்க.
விஜயகாந்த் அவர்கள் இறந்த உடனேயே அவருடைய வீட்டு முன்னாடி இருக்கிற கொடி கம்பத்தில் உள்ள தேமுதிக கொடி அரை கம்பத்தில் பறக்க விடப்பட்டது. விஜயகாந்த் இறந்துட்டாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக இந்த நிமிஷம் கூட நம்மளால் நம்பவே முடியல. ஸோ அவரை கொண்டு வந்த அந்த ஆம்புலன்ஸை சுற்றி நின்று பெண் தொண்டர்கள் எல்லாருமே கதறி கதறி அழுதாங்க. முன்னதாக தேமுதிக பொதுக்குழு கூட்டத்துக்கு விஜயகாந்த் சேர்ல வந்ததை பார்த்தப்பவே தொண்டர்கள் எல்லாருமே வேதனை தாங்க முடியாமல் அழுதுட்டாங்க. இன்னைக்கு அவர் இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த மனசுலாம் ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. ஸோ ஒரு மிக சிறந்த ஒரு மனிதர். நம்ம எம்ஜிஆருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களை தான் மக்கள் அப்படி கொண்டாடுறாங்க. ஸோ இன்றைக்கி அவருமே நம்ம விட்டு போயிட்டாரு. ஸோ விஜயகாந்த் அவர்களுடைய ஆன்மா இளைப்பாற இறைவனை பிரார்த்திப்போம்.